வணக்கம். நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். மேன்மையான குணமும் நிதானமும் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு 2026 மறக்க முடியாத ஆண்டாக இருக்க போகுது. ஒரு முக்கியமான நபர் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. குறிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு வரும் காலங்களில் சஞ்சரிக்க போகிறார். அது முயற்சி ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானம், தைரிய ஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு இருக்கும் பொழுது தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக முடிக்கக்கூடிய அம்சத்தில் கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு தனி மனித ஜாதகமும் சிறப்பாக இருந்துச்சுன்னா முழுமையான நல்ல பலன்களை 2026 முழுவதுமே ரிஷபராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துல குருவும், ரிஷபராசிக்கு நான்காம் இடத்துல சிம்ம வீட்டில் கேதுவும், ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல ராகுவும், ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல சனியும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு கோச்சார கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கிற ஒரு காரணத்தினால தனி மனித ஜாதகம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்து நல்ல யோக தசைகள் உங்களுக்கு நடந்துட்டு இருந்தா உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையினால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஏழாம் இடங்கிறது களத்திரஸ்தானம். திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்து கடந்த காலத்தில் திருமணம் நடக்காமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்கள், இரண்டாவது திருமண முயற்சி எடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் கடந்த காலத்தில் சிறப்பு இல்லாமல் இருந்து சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கூட்டை விட்டு வெளியே வந்து தனிப்பட்ட முறையில் சொந்த தொழில் தொடங்கக்கூடிய அம்சம் இருக்கிற ஒரு காரணத்தினால உங்களுடைய தொட்ட காரியம் முயற்சி அனைத்தும் வெற்றியடையக்கூடிய ஒரு காலமாக 2026 ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது தகப்பனார் சம்பாதித்த சொத்துக்கள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு, மூதாதையர் சொத்துக்கள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலம், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.
11ஆம் இடத்துல சனி அமர்ந்து முட்டுக்கட்டையாக எடுக்கக்கூடிய அத்தனை காரியத்தையும் தடை செய்து திருப்தி இல்லாமல் எல்லாமே தடங்களாக கடந்த காலத்தில் இருந்திருந்தாலும் கூட அப்படிப்பட்ட சனியை குரு உச்ச குரு பார்க்கும் பொழுது, மூன்றாம் இடத்துல அமர்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியத்தையும் விருப்பத்தையும் நிறைவு செய்யக்கூடிய ஒரு காலமாக 2026 ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் புராதன சித்திரமாக இருக்கக்கூடிய ஓவியங்களை கால்மின் ஸ்மித் அப்படிங்கிற பெண்மணியை பொறுத்த வரைக்கும் டாரட் ரீடிங்குங்கிற பேரில் சில ஓவியங்களை வரைஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட ஓவியங்களை வைத்தும் கோச்சார கிரகநிலைகளை வைத்தும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 2026 இப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும் பார்க்க போகிறோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் 2026 உங்களுடைய எண்ணங்கள், மனம், விருப்பங்கள் நிறைவேறுமா அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்த்துட்டிங்கன்னா ஒரு மனிதன் கையை கட்டி வானத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு கை ஒரு கோப்பையை கொடுக்குற மாதிரி ஒரு கார்டு வந்திருக்கு. இந்த கார்டுக்கு என்ன அர்த்தம்னா இளஞ்சூரியன் அர்த்தம். இந்த இளஞ்சூரியன் நடு உச்சி வரை மிகுந்த பலமுள்ளதாகவும் மாலை வரை பலம் குறைந்து கொண்டே வருவதைப் போல உங்களோட எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ரொம்ப பிரியப்பட்டு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு ஒரு மனிதர்கிட்ட பேசுகிறீங்க. ஆரம்பத்தில் நல்லா பேசுகிறாங்க. காலப்போக்கில் உங்கள்கிட்ட இருந்து அப்படியே விலகி போகிறத பார்த்தா உங்களால் ஏற்றுக்க முடியாது. உங்கள் மனதை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றத்தை சந்தித்த ஒரு காரணத்தினால, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நீங்கள் இனம் கண்டுபிடிக்க தெரியாத ஒரு காரணத்தினால நிறைய சங்கடத்தை அனுபவித்திருந்தாலும் கூட இந்த 2026 நல்ல மனிதரை சந்திக்க போகிறீங்க. உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நபராக இருக்கலாம், ஒரு சகோதரனாக இருக்கலாம், ஒரு சகோதரியாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், இல்லை தொழில் பார்ட்னராக இருக்கலாம். ஏதோ ரூபத்தில் நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்க போகுது. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 ரிஷபராசி என்பவர்களுக்கு பெண்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராஜ பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு, ராஜ பிரீத்தினா 10 நாணயங்கள் இருக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ராஜ பிரீத்தினா என்ன அப்படின்னா, பணம் புழங்கக்கூடிய அனைத்து தொழிலிலும் லாபம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அனைத்து துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் ஆதாயம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது. வேலையில் முன்னேற்றமும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், சொந்த தொழில் செய்யக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது.
குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சரியில்லை, நாணயம் கெட்டு போச்சு அப்படின்னா இந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் 2026 பெண்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு வருமானத்தை கையில் பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கடனை கட்டி மீண்டு வருவீங்க. அதனால் வாழ்க்கையில் பொன் பொருள் சேர்க்கைன்னு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் 5 சிறுவர்கள், உங்களை பொறுத்த வரைக்கும் சிவசக்தி ஐக்கியங்கிற ஒரு கார்டை வந்திருக்கு. 5 மனிதர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தடியை கொண்டு மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. அப்படின்னா பேராசைப்பட்டு எந்த ஒரு தொழிலையும் பணத்தை ஏமாந்துடாதீங்க. ஆன்லைன் கேம், சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி விஷயத்தில் போய் பணத்தை தொலைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கவனமாக இருங்க. சொந்த தொழில் செஞ்சுட்ருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய தொழிலில் முதலீடு போட்டால் லாபத்தை எடுத்து விடலாம். அந்த தொழில் விரிவுபடுத்துகிறங்கிற பேரில் புது முயற்சிகள் எடுக்கிறது, புது தொழிலுக்குள்ளே போய் பணத்தை போடுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடாது. கவனம் தேவை. அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தி ஸ்டார், ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் குளக்கரையில் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து மறுபக்கத்தில் ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் 8 ஸ்டார் இருக்கும். அஷ்டலட்சுமி வாசம் செய்யக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம். பெண்கள் விரும்பக்கூடிய தொழிலில் லாபமும் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பதவி உயர்வும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அரசு வேலைக்காக முயற்சி எடுக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கும் அரசு சம்பந்தப்பட்ட வேலை கண்டிப்பாக கிடைக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி அடைஞ்சு இந்த காலகட்டத்தில் அரசு வேலைக்கு கட்டாயமாக போவீங்க. படிக்கக்கூடிய சிறார்களை பொறுத்த வரைக்கும், இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தி ஃபுல் முட்டாள்னு போட்டிருக்கு. அப்படின்னா விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கிறது, ஃபேஸ்புக் பார்த்துட்டே இருக்கிறது, ட்விட்டர் பார்த்துட்டே இருக்கிறது, இதன் மூலிமா உங்கள் வாழ்க்கையை தயவு செஞ்சு கெடுத்துக்காதீங்க. 20 வயதில் நம்ம படிக்கக்கூடிய படிப்பு வாழ்க்கை முழுவதுமே செல்வாக்கு கொடுக்கும், ஒரு மதிப்பை கொடுக்கும், மரியாதையை கொடுக்கும். அதனால் 20 வயது கொடுக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் செல்ஃபோனை தவிர்த்து தயவு செய்து படிக்க பாருங்கள். அதேமாதிரி கூடா நட்புங்கிற பேரில் ஒழுக்கக்கேடான நண்பரோட சேராதீங்க. அப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னுக்கு வருவீங்க.
ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் ஏகாந்தமாக எங்கேயோ பார்த்துட்டு போய் குழியில் விழுகக்கூடிய சித்திரம் தான் இந்த சித்திரம். அப்போது பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அதல பாதாளத்தில் விழுந்துருங்கிற விஷயத்தை சுட்டி காட்டி இருக்கிறதுனால படிக்க போகக்கூடிய சிறார்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 40% பேர் சிறப்பாக படித்தாலும் கூட 60% பேர் தன் வாழ்க்கையில் விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னாலையும் பொழுதுபோக்கு விஷயங்களாலையும் தொலைச்சக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனம் தேவை. ஒரு ராசிக்கு பொது பலன்கள் எடுக்கும்போது எல்லா மனிதர்களுக்குமே சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவயோக தசைகள் ஒரு சிலருக்கு நடக்கும் பொழுது மனம் கண்டிப்பாக தவறான பாதை நோக்கி போகத்தான் செய்யும். இருந்தாலும் கவனத்தை கையாண்டிங்கன்னா, ஒரு அரை மணி நேரம் தியானம் கொஞ்சம் நேரம் பண்ணுறீங்கன்னா மனம் ஓரளவுக்கு தெளிவடைகிறதுனால எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் போக மாட்டோம். உங்கள் வாழ்க்கையில் படிப்பு சார்ந்த விஷயத்தில் கவனமாக ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்கன்னா உச்சபட்ச பதவிக்கு போகக்கூடிய ஒரு காலமாக இனி வரும் காலங்களில் இருக்க போகுது. அரசியல் சம்பந்தப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. அரசியல் சம்பந்தப்பட்ட மனிதர்களுக்கு 4 தடிகளுக்கு இடையில தூரத்தில் ஒரு வீடும் பூங்குத்த 2 பேர் ஆணும் பெண்ணும் வச்சிருக்கக்கூடிய ஒரு காடை வந்திருக்கிறனால உயர்ந்த பதவி தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவும் மகிழ்ச்சியும் மன நிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது. ரொம்ப நாளாக அயல் நாட்டில் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, கிரீன் கார்டு கிடைக்கல, இல்லை வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன், அதற்கான முன் முயற்சியெல்லாம் தடைப்பட்டு போகுது. சொந்த தொழில் போய் அங்கே செய்யலான் இருக்கிறேன், வேலைக்கு போகலான் இருக்கிறேன், உயர் கல்விக்கு போகலான் இருக்கிறேன், போக முடியுமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா அவர்களுக்கான பதில் உங்களை பொறுத்த வரைக்கும் அன்பான மனைவி வெற்றி அப்படின்னு ஒரு கார்டு வந்திருக்கனால பலகட்ட போராட்டத்திற்கு பிறகு 5 மாதத்திற்கு பிறகு தாராளமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கு அங்கே கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அதே போல் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக தேடி வரும். அதே போல் இந்த கணினி சம்பந்தப்பட்ட துறையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட்டிக் இன்ஜினியரிங், தகவல் தொழில்நுட்பம், ஐடி சம்மந்தப்பட்ட துறை, இந்த மாதிரி துறைகளில் போய் வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படித்த படிப்புக்கும் எதிர்பார்த்த விருப்பத்திற்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மச்சரியம்ங்கிற ஒரு கார்டு வந்திருக்கு. நீங்கள் ஊதியத்தை நிறைய எதிர்பார்ப்பீங்க, ஆனால் வேலையில் ஊதியம் கம்மியாக கிடைக்கும். 2 ஆள் வேலையை வாங்கிட்டு ஒரு ஆள் சம்பளம் கொடுப்பாங்க. இதனால் ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழக்கூடிய சந்தர்ப்பம் 5 மாத காலத்திற்கு இருக்குது. ஒரு ஆணும் பெண்ணும் நடந்து போயிட்டுருக்கிறாங்க. ஒரு ஜன்னலுக்கு அருகே ஆண் வந்து 2 குச்சி வச்சு நடந்துட்டுருக்கிறாரு, ஒரு பெண் வந்து கிழிந்த ட்ரெஸ்ஸெல்லாம் அணிஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வறுமை, பொருளாதார தடை அப்படிலாம் கொடுக்கக்கூடிய ஒரு காடாக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்தவரைக்கும் படிக்கும்போது 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்குன்னு தான் படிக்கிறாங்க. ஆனால் வேலைக்கு போது 30,000 40,000 வாங்கும்போது அதெல்லாம் ஏற்றுக்க முடியறதில்லை. இருந்தாலும் கூட 5 மாத காலத்திற்கு ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கணினி சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தீங்கன்னா தன்னிறைவு என்பது இருக்காது. அதற்கு பிறகு கண்டிப்பாக தன்னிறைவு கிடைக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் குழந்தை இல்லாமல் கடந்த காலத்தில் நிறைய முயற்சி எடுத்துட்டீங்க. அந்த குழந்தைகள் கிடைக்குமா? இல்லை பிறந்த குழந்தைங்களால் நற்பயிர் கிடைக்குமா? குழந்தைங்க பெரிய அளவில் சாதிப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு கார்டு 3 முடிச்சு காரிய சித்தி அப்படிங்கிற ஒரு கார்டு வந்திருக்கு. உங்களோட எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயரும், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இயற்கையான கருத்தரித்தலுக்கான அமைப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு 10 வருஷம் 15 வருஷம் ஆயிடுச்சுங்க. டெஸ்ட் டியூப் பேபிக்காக முயற்சி எடுக்கலாமா அப்படின்னா இப்போ எடுக்கக்கூடாது. மே மாதத்திற்கு பிறகு அதற்கான முன் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தங்கும். அதே போல் விவசாயம் சார்ந்து, கால்நடைகள் சார்ந்து கடின உழைப்பாளியாக இருக்கிறோம். நாங்கள் ஒரு க்ரஷருக்கு வேலை வைக்க போகிறோம், வேர்வை சிந்தி பாடுபடுறோம், மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறேன், டிரைவராக இருக்கிறேன், அலையக்கூடிய தொழில் செய்கிறேன், இப்படி மக்களுடைய மக்களாக அன்றாடங்காட்சியாக இருந்து தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு, ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறேங்கிற விஷயத்த பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான பெண் அரசி வந்திருக்கிறாங்க. இடையில ஒரு கருப்பு கலர் பூனை வந்திருக்கு. அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் போதை சம்பந்தப்பட்ட வஸ்து அல்லது அடுத்தவங்களை நம்பி பணத்தை ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தவிர்த்துட்டிங்கன்னா இந்த 2026 அற்புதமான ஒரு பொற்காலமாக இருக்கும். இந்த கடினமாக பாடுபடுறவங்க என்ன செய்வாங்க? பாமர மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களை சொல்கிறோம், நிறைய கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து சீட்டாட்டில் போய், ஒரு சிலரை பொறுத்தவரைக்கும் சீட்டெடுத்தே பணத்தை வந்து விரயம் பண்ணுவாங்க, லாட்ரி சீட் எடுத்து. ஒரு சிலர் வந்து சீட்டாடுறதுக்காக பணத்தை தொலைப்பாங்க. ஒரு சிலர் தண்ணி போடுறதுக்காக, ஒரு சிலர் போதை வஸ்துக்காக, ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தவறான பழக்க வழக்கத்துக்காக பணத்தை அழிக்கிறது, ஏதோ ரூபத்தில் பணத்தை தொலைச்சிடுவாங்க. அப்போ இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணம் வராமல் இல்லை, அந்த பணத்தை எப்படி தக்க வைக்க போகிறீங்க அப்படிங்கிற பொறுத்து தான் 2026 உங்களுக்கு இருக்க போகுங்கிறதுனால தவறான வழியில் போய் பணத்தை விரயம் பண்ணாதீங்க. இடம் வாங்கிறதுக்காக பணத்தை போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கடனாக வாங்கி கடனை கட்டுங்க. ஏதோ ரூபத்தில் நீங்கள் பொருள் சேர்க்கையினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 2026 சிறுக சிறுக வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டுமே ரிஷபராசியில் பிறந்த கடின உழைப்பாளிகளுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, வேர்வை சிந்தி பாடுபடக்கூடிய மனிதர்களுக்கு இருக்க போதுங்க. அதே போல் கூட்டு தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை 2026 இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம். 2026 கூட்டு தொழில் நல்லதை தருமானா சனி வந்திருக்கிறார்.
ஒரு மனிதனை பொறுத்தவரைக்கும் 9 குச்சிகளுக்கு இடையில தலையில் அடிபட்டிருக்கக்கூடிய ஒரு காடு வந்திருக்கிறதுனால கூட்டு தொழில் என்பது உங்களுக்கு சிறப்பை தராது. கவனம் நிதானம் தேவை. என்னதான் குரு தன்னோட 5ஆம் பார்வையினால 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தாலும் கூட கூட்டு தொழில் புதிதாக தொடங்கக்கூடிய மனிதர்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் தயவுசெய்து செய்ய வேண்டாம். ஏற்கனவே கூட்டுத்தொழில் செஞ்சிட்ருக்கோம், சங்கடம் வந்துருச்சு, தொடர்ச்சியாக செய்யலாமா இல்லை பிரிஞ்சிடலாமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா பொது மனிதரை வச்சு வரவு செலவு கணக்கு கரெக்டாக பார்த்து செய்யுங்க, எந்த தவறும் நடக்காது. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால. அதே போல் சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறோம். 5ஆம் இடங்கிறது மனம் சார்ந்த பகுதி. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இளைஞர்கள் இளம்பெண்கள் ஈடுபட்டீங்கன்னா அசிங்கமும் அவமானமும் குடும்பத்துக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. ஆனால் சிறார்களை பொறுத்த வரைக்கும், இளைஞர்களை பொறுத்த வரைக்கும், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடாமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கோப்பையே கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி தன்னிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்க்கும் பொழுது பெண்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், ஆண்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், கூட்டு தொழில் சிறப்பை தராத ஒரு காலமாக இருக்கிறதுனால கவனமாக இருந்து எந்த ஒரு காரியத்தையும் முன்னெடுத்து செஞ்சீங்கன்னா 90% ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் மேன்மையான நல்ல பலன்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக நியூமராலஜி படி 2026னா 10ஆம் எண் சூரியன் வருது. நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்திருக்கனால உங்கள் ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு சூரியன் பகைத்தன்மை அப்படிங்கிறதுனால எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் ஈடுபடாமல் இருந்து, அதேமாதிரி ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள் வரவு செலவு செய்யும் பொழுது நம்பிக்கையின் அடிப்படையில் வரவு செலவு செய்யாமல் எழுத்து ரீதியான வரவு செலவு பண்ணும் பொழுது சங்கடங்கள் தவிர்க்கலாம். குடும்பத்துக்குள்ள அந்நிய மனிதர்களால் குழப்பங்கள் மேலங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால அது சகோதரனாக இருந்தாலும் சரி சகோதரியாக இருந்தாலும் சரி கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு மட்டும் கவனமாக செய்யுங்க. ஜாமீன் போடுறது, சீட்டு நடத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்க்க பாருங்கள். ஏற்கனவே கடந்த காலங்களை சிறப்பாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்திலையும் எச்சரிக்கை தேவை. இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ரூபத்தில் கெட்ட பேரும் அவ பேரும் தேடி வரலாம். மற்றபடி ரிஷபராசி என்பவர்களுக்கு 90% மிகவும் மேன்மையான நல்ல காலமாக இருக்குது. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எல்லா விஷயத்தையும் மறைத்துத்தான் தருவார்.
காதல் மறைச்சு தான் பண்ண முடியும், காமம் மறைச்சு தான் பார்க்க முடியும், தாம்பத்தியம் நல்ல ஒரு 4 செவத்துக்குள்ளே தான் அனுபவிக்க முடியும், நகை பாதுகாத்து தான் வைக்க முடியும், பணம் வீட்டுக்குள்ளே வச்சு தான் எண்ண முடியும். அப்போ உலகத்தில் சொகுசு அப்படிங்கிற அத்தனை விஷயமும் மறைச்சு தான் அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து இந்த ஆண்டு 2026 சூரியனுடைய ஆண்டாக இருக்கிறதுனால எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடாதீங்க. இல்லை ஒரு ஆண் பெண் வரவு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க கூட்டாக, கவனமாக செய்யுங்க. எழுத்து ரீதியாக வரவு செலவு பண்ணுங்கள். நம்பிக்கை அடிப்படையில் செஞ்சீங்கன்னா சங்கடங்கள் மேலோங்கும். அப்போது குடும்பத்தில் சகோதரனாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் முகம் தெரியாத மனிதர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. ஜாமீன் போடாதீங்க. பழக்க வழக்கங்களும் கவனமாக வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு சங்கடங்களும் இல்லாமல் 2026 அனைத்து மனிதர்களுக்குமே 90% நல்ல பலன்களை முழுமையாக கொடுக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம், நன்றி. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தின் மூலிமா உங்கள் கர்மாவை கரைக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். சுப கோரைகளை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.